Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ வீட்டிலேருந்து எப்படி புதுசாக ஒரு Voter ID card வாங்குறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தர போகிறேன். நான் வந்து கம்ப்யூட்டரில் காட்டியிருக்கேன். பட் நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணாலுமே இதே ப்ரொசீஜர் நீங்கள் வீட்டிலேருந்து மொபைல்லேருந்தே வந்து ஸோ இந்த Voter ID வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்னா, உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபுக்கு ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துக்கோங்க. ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இல்லை பேங்க் பாஸ்புக், இல்லை 10th 12th mark sheet எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதேமாதிரி உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒரு டாக்குமெண்ட் எடுத்துக்கோங்க. சேம் ஆதார் கார்டில் அட்ரஸ் இருக்கும், பேன் கார்டில் அட்ரஸ் இருக்கும். ஸோ அந்த ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. ஸோ முக்கியமான மூணாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட Voter ID number வேணும். ஸோ உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, ஸோ உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் கார்டியனாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். பட் அவங்களோட Voter ID number இது மூணு இருந்தாலே போதும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வீட்டிலேருந்தே Voter ID வாங்கிடலாம். ஸோ வாங்க எப்படி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணலான்னு பார்த்துறேன். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன். ஸோ லிங்க் கிளிக் பண்ண உடனே மொபைலும் சரி கம்ப்யூட்டரும் சரி இப்படி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா New Voter Registration அப்படின்னு காட்டுது இல்லையா? ஸோ இதில் ஃபில் Form6 அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களை லாகின் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல லாகின் டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். ஸோ இல்லை இப்போ நான் இப்போ தான் வந்து முத முதல்ல வரேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றுமேலே இந்த இடத்துல உங்களோட ஃபோன் நம்பர் கீழே சைன் அப்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களோட ஃபோன் நம்பர் என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல இங்கே 6 டிஜிட்டில் க்ரீன் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கேப்சா கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு ஒரு 6 டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபைன்னு கொடுத்தீங்கன்னா வெரிஃபை ஆகிடும். அவ்வளோதான் அந்த லாகின் ப்ராசஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் மறுபடியும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். திரும்பி சேம் தான், நீங்கள் நியூ ஓட்டர் ரிஜிஸ்டரில் போயிட்டு ஃபில் Form6 click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா புது பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓட்டர் ஐடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடுவீங்க. யாரும் பயப்பட வேண்டாம், நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். ஒருவேளை உங்களுக்கு இங்கிலீஷில் படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த இங்கிலீஷ்னு தெரியுது பார்த்தீங்களா, இந்த கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இங்கே தமிழ் வேணாலும் தமிழில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை இங்கிலீஷே ஓகே தான் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கிலீஷ் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏ கேட்டகரியில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட். ஸோ எல்லாருக்கும் தமிழ்நாடு தான். ஸோ நான் தமிழ்நாடு கொடுத்துட்றேன். ஸோ அடுத்தது உங்களோட மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டத்தை கேட்கும். ஸோ அது வந்து நீங்கள் எந்த மாவட்டமும் கொடுத்துருங்க. மாவட்டம் கொடுத்தோன்னே உங்களோட தொகுதி என்ன அப்படின்னு கேட்கும். ஸோ இந்த இடத்துல தொகுதி கொடுக்கணும். ஸோ இந்த செலக்ட் ஏசி இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிட்டு ஸோ இந்த இடத்துல உங்களோட தொகுதி என்னவோ அதை கொடுத்தீங்கன்னா தொகுதி நம்பர் இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஃபில் பண்ண உடனே நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்கும். என்னென்னலாம் கொடுக்கணும்னா இந்த இடத்துல உங்களோட நேம் கொடுத்துருங்க. நேம் கொடுத்துட்டு ஸோ உங்களோட ஃபோட்டோ நெக்ஸ்ட் கேட்கும். உங்களோட ஃபோட்டோ வந்து இந்த சூஸ் ஃபைல் இருக்குங்க பார்த்தீங்களா, இந்த இடத்த கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ நேம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் நேம் என்னவோ அதை இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பாக்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து தமிழில் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அவ்வளோதான், தமிழில் டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ சர்நேம் வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பக்கத்தில் இருக்க பாக்ஸில் நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். பட் அது மேண்டேட்ரி கிடையாது. இது நேம் என்டர் பண்ணணும்னு முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து ரொம்ப கிளியர் கட், கண்ணாடி மாஸ்க் எதுவுமே இல்லைன்னா மட்டும்தான் ஓட்டர் ஐடி உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க கண்டிப்பாக. ஸோ நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணி முடித்த உடனே ஹியூமன் ஃபேஸ் டிடெக்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களோட ஃபோட்டோ ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டில் என்ன கேட்கும் அப்படின்னா உங்களோட அப்பா பேர் கேட்கும். ஸோ ரிலேட்டிவ்ல ஃபாதர் கொடுத்துருங்க. ஸோ ஒருவேளை பேரண்ட்ஸ் இல்லாதவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டீட்டெயில் கொடுக்கலாம், இல்லைன்னா லீகல் கார்டியனா லீகல் கார்டியன் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாதர் கொடுத்த உடனே இந்த இடத்துல ஃபாதர் நேம் என்னவோ அதை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாதர் நேம் கொடுத்த உடனே இந்த இடத்துல நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது என்ன கேட்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர், அப்புறம் உங்கள் email ID. So email ID வந்து ஆப்ஷன் தான் கொடுத்தா கொடுக்கலாம், பட் ஃபோன் நம்பர் கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னா செல்ஃபு, ரிலேட்டிவ் யாருக்காச்சும் பண்ணுறீங்கன்னா ரிலேட்டிவ் அப்படின்னு கொடுத்துடலாம். ஸோ இந்த இடத்துல செல்ஃப் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட 10 டிஜிட் மொபைல் நம்பர் என்னவோ அதை நீங்கள் வந்து டைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ ஃபோன் நம்பர் டைப் பண்ணோன்னா நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்கா இல்லையான்னு கேட்கும். ஒருவேளை ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா ஆதார் நம்பர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஆதார் நம்பர் டைப் பண்ணலாம். ஒருவேளை ஆதார் கார்டு இல்லைங்கிற பட்சத்தில் இல்லை அப்படின்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ அடுத்தது நீங்கள் என்ன ஜெண்டர்னு கேட்கும். ஜெண்டர் நீங்கள் கரெக்டானதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கேட்கணும், உங்களோட date of birth. So date of பர்த்துக்கு நம்ம நிறைய சொல்லியிருந்தோம் ஒரு ப்ரூஃப் ஒன்று சப்மிட் பண்ணணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் உங்களோட டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ண உடனேயே நீங்கள் என்ன ப்ரூஃப் இருக்கோ அந்த ப்ரூஃப் வந்து இங்கே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட என்னென்ன ப்ரூஃப்லாம் கேட்டிருக்காங்க டேட் ஆஃப் பர்த்துக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட birth certificate, Aadhaar card, PAN card, driving licence, 10th 12th mark sheet, Indian passport. இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இதில் எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் so any other document for ப்ரூஃபை click பண்ணிவிட்டு இதில் வேறு என்ன டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டோட நேம் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைல் கொடுத்து அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணால் போதும். இந்த இடத்துல நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் அப்லோட் பண்ணுறேன். சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணிவிட்டு என்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அதை அப்லோட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்லோட் ஆன உடனே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இது. ஸோ உங்களோட அட்ரஸ் என்ட்ரு பண்ணணும். ஸோ நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்களோ அந்த தொகுதியோட ப்ரூஃப் ஒன்று கொடுக்கணும். உங்களோட வீட்டு நம்பர் என்னவோ அதை ஃபர்ஸ்ட் பாக்ஸில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தெருவோ அந்த தெரு பேர். ஸோ தேர்டு வந்து நீங்கள் எந்த ஏரியா இல்லை எந்த ஊரில் இருக்கீங்கன்னா, ஒரு வில்லேஜில் இருக்கீங்கன்னா அந்த வில்லேஜ் நேம் டைப் பண்ணிக்கலாம். நாலாவது என்ன டைப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஏதாச்சும் போஸ்ட் ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா அந்த போஸ்ட் ஆஃபீஸ் டீட்டெயில்ஸை என்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட ஓட்டர் ஐடி கார்டு வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக தான் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும்.
So post office name type பண்ண உடனே பின்கோட் டைப் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எந்த தாலுக்காவோ அதை இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே வந்து டிஸ்ட்ரிக்ட் எல்லாருமே வந்து நீங்கள் ஆல்ரெடி என்ன டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தீங்களோ அதை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து அட்ரஸ் ப்ரூஃப். ஸோ இங்கே வந்து என்னென்ன அட்ரஸ் ப்ரூஃப்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வாட்ரு, எலக்ட்ரிசிட்டி இல்லை கேஸ் பில் கொடுக்கலாம், ஆதார் கார்டு, பாஸ்புக் கொடுக்கலாம், ஸோ இந்தியன் பாஸ்போர்ட் கொடுக்கலாம். அது இல்லாமல் வந்து ஸோ லீஸுக்கு வாங்கினது, சேல் அந்த ரிலேட்டடாக ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் கொடுக்கலாம். ஒருவேளை இந்த டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே உங்கள்கிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் ஸோ இந்த எனி அதர் டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல என்ன டாக்குமெண்ட்டோ அந்த டாக்குமெண்ட்டை டைப் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட் நேமை டைப் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் போய்ட்டு அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா டிசேபிலிட்டி ஏதாச்சும் இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு உண்மையிலே டிசேபிலிட்டி இருந்துச்சுன்னா அதுக்கான விஷுவல், ஸோ டெஃப் என்ன டீட்டெயில்ஸோ அந்த டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இந்த இடம் ரொம்ப ஒரு முக்கியமானது முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ இந்த இடத்துல என்ன டீட்டெயில்ஸ் கேட்கும்னா, ஸோ உங்களோட அப்பா அம்மா இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர் யாரோ அவங்களோட நேம் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிட்டு, ஸோ அவங்களுக்கு என்ன ரிலேஷன், ஃபாதரா, மதரா, ஒய்ஃபா, இல்லைன்னா வந்து கார்டியனா. ஸோ ஆல்ரெடி நான் மேல் கொடுத்ததுனால இந்த இடத்துல ஒய்ஃப்னு காட்டுது. ஸோ நீங்கள் ஃபீமேல் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஹஸ்பண்ட் காட்டும். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ என்ட்ரு பண்ணிட்டு அவங்களோட எபிக் நம்பர்னா ஒன்றும் இல்லை, அவங்களோட ஓட்டர் ஐடியில் ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணி தான் ஆகணும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஃபேமிலி மெம்பர் டீட்டெயில்ஸ் யாரோடது மென்ஷன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்க தொகுதியில் ஓட்டு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த இடத்துல இந்த டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ண உடனே நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து டெக்ளரேஷன் ஃபார்ம். இந்த இடத்துல வந்து உங்களோட நேம், ஃபோன் நம்பர், உங்களோட அட்ரஸ் இது மூணு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களோட அப்பா பேர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட நேம் வந்து ஆல்ரெடி பழைய எஸ்ஐஆர்ல இருந்துச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து பழைய எஸ்ஐஆர் வந்து 2002 வந்தது. அப்போதைக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஏஜ் இல்லை அப்படிங்கிறதுனால அதுவே ஆட்டோமேட்டிக்காக இதை கிளிக் பண்ண சொல்லலை. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பா அம்மாவோட பேர் கடைசி எஸ்ஐஆர்ல இருந்துச்சான்னு கேட்டிருக்கு. இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துட்டீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ண சொல்ல ஒன்றுமே இல்லை. எந்த ஸ்டேட்டில் அந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு ஸோ எந்த அசம்பிளினா அதே இதுதான், எந்த அசம்பிளி ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துருப்பீங்களோ அதே அசம்பிளியை கிளிக் பண்ணிக்கோங்க, மேலே எது கொடுத்துருக்கீங்களோ. ஸோ பார்ட் நம்பர் ஒன்றுமே கிடையாது. அவங்க எந்த ஸ்கூலில் போய் வந்து ஓட் போட்டிருப்பாங்களோ அதுதான் வந்து. ஸோ பார்ட் நம்பர் ஏதாச்சும் உங்களுக்கு என்னவோ அதை கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்ட் சீரியல் நம்பர் கேட்கும். ஸோ 2002 வந்து அந்த எஸ்ஐஆர் லிஸ்ட்டில் ஸோ உங்களுக்கு உங்களோட அப்பா அம்மாவுக்கு நேராக என்ன எஸ்ஐஆர் பார்ட் சீரியல் நம்பர் இருக்கோ அது இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு, ஸோ இந்த இடத்துல செலக்ட் your relation கேட்கும். ஃபாதரா மதரா என்ன டீட்டெயில்ஸோ அந்த இடத்த கொடுத்துக்கலாம். ஒருவேளை அவங்களோட டீட்டெயில்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணவே தேவையில்லை. ஒருவேளை கடைசி எஸ்ஐஆர் 2002 நடந்ததில் உங்களோட பேரும் இல்லை உங்கள் அப்பா அம்மாவோட பேரும் இல்லைங்கிற பட்சத்தில் கடைசி ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கனாலே போதும். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா இந்த இடத்துல டிக்ளரேஷன் அப்படின்னு ஒன்று கேட்கும். இந்த இடத்துல வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்னா, நீங்கள் வந்து உங்களோட வில்லேஜ் இல்லை டவுன் டீட்டெயில்ஸ் இங்கே வந்து என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்டேட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நம்ம எல்லோரும் கிளிக் பண்ணிப்போம். ஸோ டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு, ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் ஆல்ரெடி எந்த டிஸ்ட்ரிக் கொடுத்தீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மந்த் வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் ஆட்டோமேட்டிக்காகவே அதை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா பிளேஸு. ஸோ இப்போதைக்கு நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பிளேஸ் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கு கீழே டேட், ஆட்டோமேட்டிக்காக என்ன டேட்டோ அந்த டேட் இங்கே வந்துடும். ஸோ டேட் கொடுத்தோன்னு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் என்ன கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கேப்சாவை என்ட்ரு பண்ண சொல்லும். கேப்சானா ஒன்று மேலே இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது பார்த்தீங்களா, இந்த டீட்டெயில்ஸ் இங்கே என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுக்கணும். ஸோ சென்ட் ஓடிபி எதுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மேலே வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். ஸோ இந்த இடத்துல ஓடிபி என்ட்ரு பண்ணோன்னே ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்துருங்க. ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட எலெக்ஷன் Form6 வந்து உங்களுக்கு ஃபில் ஆகி காட்டிடும். இதில் ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கடைசியாக வந்தீங்க அப்படின்னா இ சைன் அண்ட் சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்துல are you sure அப்படின்னு கேட்கும். ஸோ நீங்கள் உண்மையிலேயே ஃபார்ம் ஃபில் சப்மிட் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு கேட்கும். இந்த இடத்துல எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் எஸ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் நம்பர் கேட்கும். ஸோ இந்த இடத்துல உங்களோட ஆதார் நம்பர் என்னவோ அதை என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் ஓடிபியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ரெஜிஸ்டர்டு ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஃபோன் நம்பர் ஓடிபி இங்கே கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து டிக் பண்ண சொல்லுது. இதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களோட ஓட்டர் ஐடி ஃபார்ம் வந்து ஸோ கவர்மெண்ட் எலெக்ஷன் கமிஷன்ட்டு போயிடும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எலெக்ஷன் கமிஷன்லேருந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு இஃப் எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி வந்து போஸ்ட் மூலியமாக உங்ககிட்ட வந்துடும். ஒருவேளை ஏதாச்சும் கிளாரிஃபிகேஷன் ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க. ஸோ இதுதான் இந்த ப்ராசஸ். ஸோ நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு தான் எல்லா கம்யூனிகேஷனுமே. உங்களுக்கு ஒரு வேளை அது என்ன ப்ராசஸில் இருக்குது, ஸோ இப்போ வந்து ஓட்டர் ஐடி வருமா வராதா, வந்துட்டா இந்த எல்லா டீட்டெயிலுமே என்ன கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் போகும். ஸோ இதுதான் ஃபுல்லாகவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கிறேன். ஸோ இது ரொம்ப ஒரு ஈஸியான ப்ராசஸ் தான். இதை பற்றி யாருமே பயப்படாமல் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.